ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? எல்லோருக்கும் இனிய வைகுண்ட ஏகாதசி வாழ்த்துக்கள். ஸோ இப்போ விஜய் அவர்கள் வந்து மலேசியாவில் ஜனநாயகன் படத்துடைய ஆடியோ லான்ச் விழாவில் கலந்து பேசினார். அது வந்து அவர் நடிக்கிற கடைசி படம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ சினிமாவை விட்டுட்டு போகிறார். அதை பற்றியெல்லாம் கூட பேசியிருக்கிறார். அதில் அதில் சில விஷயங்கள் வந்து ஆன்மீக ரீதியாகவும் இருக்குது. ஸோ அதை மட்டும் எடுத்து நாம் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து நன்றி, அதாவது என்னை இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வந்தவங்களுக்கு நன்றின்னு சும்மா வார்த்தையில் சொல்லிடக்கூடாது. அந்த நன்றி கடனை தீட்டு தீர்த்துட்டு தான் இந்த விஜய் போவான் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அதுக்காக தான் அரசியலுக்கு வர்றது, பொதுப்பணிக்கு வர்றது அப்படிங்கிற அர்த்தத்தில் சொல்கிறாரு. அடுத்தது ஒரு குட்டி கதை ஒன்று சொல்கிறாரு. இது ஆக்சுவலாக பே it forward அப்படின்னு ஒரு இங்கிலீஷ் படம் இருக்கும். சூப்பராக இருக்கும் அந்த படம். எனக்கு கிளியராக கதை ஞாபகம் இல்லை, பட் ஏதோ ஒரு குழந்தை இருக்கும். அந்த குழந்த அந்த குழந்தைக்கு யாரோ உதவி செய்வாங்கன்னு நினைக்கிறேன். அந்த குழந்தை வந்து என்ன பண்ணால், இதுக்கு என்ன பண்ணணும், நான் எப்படி திருப்பி பண்ணும்போது இதை வந்து பே it forward, அதாவது மற்றவங்களுக்கு நீ உதவி பண்ணிவிடு. அதேமாதிரி அந்த குழந்தை உதவி பண்ணிவிட்டு அந்த குழந்தையும் இன்னொருத்தர்கிட்ட நீ இன்னொருத்தருக்கு உதவி பண்ணு அப்படின்ட்டு அப்படியே போய்கிட்டே இருக்கும். பட் இந்த கதையில் என்னென்னா, அந்த மாதிரி ஒரு ஆட்டோக்காரர் வந்து ஒரு கொடையை கொடுக்குறாரு ஒரு பொண்ணுக்கிட்ட, மழை பெய்யுதுன்ட்டு. இதை நான் எப்படி உங்ககிட்ட திருப்பி கொடுக்குறேன்னா, எனக்கு கொடுக்க தேவையில்லம்மா, நீ யார்கிட்ட யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு கொடுத்துடு அப்படின்னு போயிடுறாரு. அதே மாதிரி அந்த பொண்ணு ஒருத்தவங்களுக்கு கொடுக்க, அவங்க இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்க, இப்படியே போய் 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 கடைசியில் ஒரு ஸ்கூல் பொண்ணு மழையில் நின்றுட்டு இருக்கும்போது அந்த பொண்ணுக்கு கொடுக்குறாங்க. அந்த பொண்ணு வந்து சேர்றா. வரும்போது அவங்க அப்பா என்னடா நம்ம பொண்ணு எப்படி வரப்போகிறாளோ தெரியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு கொடையோடு வருது. அந்த அப்பா தான் அதே ஆட்டோக்காரர், அவர் கொடுத்த அதே கொடையை இந்த பொண்ணு எடுத்துகிட்டு வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு, என்னென்னா இது மாதிரி நல்ல விஷயம் பண்ணி பாருங்க. மற்றபடி ஒருத்தர் வந்து பழி வாங்குறாங்க, நமக்கு ஒருத்தர் கெடுதல் செய்கிறாங்க, அவங்கள பழி வாங்குகிறோம் அப்படின்னா அன்னைக்கு வந்து சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் அவங்கள மன்னித்து விட்டுட்டீங்க அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் நிம்மதியாக இருக்கும்.
இந்த வாழ்க்கை வந்து யாரையும் கஷ்டப்படுத்துறதுக்கோ பழி வாங்குறதுக்கோ அவமானப்படுத்துறதுக்கோ கிடையாது. இந்த மாதிரி சின்ன சின்ன நல்ல விஷயம் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். அதில் இன்னொரு ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். வெள்ளத்தில் ஒருத்தருக்கு படகை கொடுத்து உதவினீங்கன்னா நாளைக்கு நீங்கள் பாலைவனத்தில் இருக்கும்போது உங்களுக்கு ஒட்டகமாக உங்கள் முன்னாடி அந்த உதவி வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இதில் என்னென்னா, பழி வாங்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த கலியுகத்தின் இறுதி, சினிமா எல்லாமே அதைத்தான் போதிக்குது, பழி வாங்குறத. ஸோ அது மனிதர்களுக்கு இயல்பாக வந்துடுச்சு அந்த பழி வாங்குகிற குணம்ன்றது. அது வந்து சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்னா அதுக்கப்புறம் நிம்மதி போயிடும் இல்லையா? இவர் அடுத்த லைன் அதான் சொல்கிறார், வாழ்நாள் முழுவதும் நீங்கள் நிம்மதியாக இருக்கணும்னா மன்னிச்சு விட்டுருங்க. அந்த அப்படி சொல்லலை, வேறு மாதிரி சொல்லியிருந்தார். வாழ்நாள் முழுவதும் நிம்மதியாக இருக்கலாம் மன்னிச்சு விட்டுட்டா அப்படின்னு. ஸோ இன்னும் கரெக்டாக சொல்லணுன்னா, நீங்கள் பழி வாங்கினீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் திருப்பி அவன் எப்போ ரிவெஞ்ச் பண்ணுவானோ அப்படிங்கிற ஒரு பயத்திலையும் பதற்றத்துலையுமே இருப்பீங்க. ஆனால் நமக்கு ஒருத்தர் துக்கம் கொடுத்தாலே அவங்க நமக்கு கடன் பட்டுட்டாங்க, அவனுக்கு தான் ஒரு பதற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இந்த நாடகம், இந்த வாழ்க்கை நாடகம் இருக்குது பாருங்க, அற்புதமானது. அந்த மாதிரி யாராவது நமக்கு துக்கம் கொடுக்குறாங்கன்னா அவங்க வந்து நம்ம முன்னாடி நிற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை எடுத்துகிட்டு வரும். ஸோ அது அவங்களுக்கு ஒரு பெரிய அவமானமாக அப்படி சோதனையாக இருக்கும். ஆனால் அந்த நேரம் பழி வாங்கிறதுக்கு பதிலாக மன்னிச்சு விடுறதில்ல, அவங்களுக்கு உதவியும் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அது பயங்கரமான ஒரு நன்மை, அவங்களுக்கு மட்டும் இல்லை உங்களுக்கே. ஏன்னா அந்த ஆத்மா வந்து உள்ளபூர்வமாக உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கும். சாதாரணமாக உதவி செய்கிறவங்களோட நம்ம யாருக்கு துக்கம் கொடுத்தோமோ அவங்களே உதவி செய்கிறாங்கன்னும் பொழுது அந்த ஆசீர்வாதம் பல மடங்கு இருக்கும். அதிலும் குறிப்பாக பிரம்மகுமாரிகள் கொடுக்குற இந்த ஞானத்தை எடுத்துட்டாங்க அப்படின்னா, ஒருத்தர் நமக்கு துக்கம் கொடுத்து திருப்பி நீங்கள் துக்கம் கொடுத்தீங்கன்னா நமக்கு தூக்கம் வராது. ஏன்னா அவன் துக்கம் கொடுத்தான்றதை விட நான் திருப்பி துக்கம் கொடுத்தேன்றதான் நமக்கு பயங்கரமாக வலிக்கும். அதாவது அவன் திருப்பி என்ன பண்ணிடுவான்றதெல்லாம் அது வேறு விஷயம். துக்கம் கொடுத்தாலே அது யாராக இருந்தாலும் அவங்க வந்து திருப்பி துக்கம் கொடுக்கக்கூடிய குணம் கொண்டவர்கள் இல்லாமல் இருக்கலாம், அல்லது அந்த அளவுக்கு வலிமை இல்லாமல் இருக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. துக்கம் கொடுத்ததே இங்கே மிகப்பெரிய பாவம் அப்படிங்கிறது மனசாட்சியை உறுத்தும். ஸோ அதனால் துக்கம் கொடுத்தவர்களுக்கு துக்கம் கொடுக்காமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். இன்னும் கேட்டால் அந்த துக்கத்தை எடுக்காமலும் இருக்கணும் அப்படின்னு சொல்வார். ஸோ அது எப்படின்னா, இறைவன் கொடுக்குற ஞானத்திலே மைண்டை பிஸியாக வச்சு, ஏன்னா இறைவனுடைய ஞானம் வந்து இந்த ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரத்தில் முதல் பாதி சொர்க்கம், அடுத்த பாதி நரகம். நரகம் அழிந்து மீண்டும் சொர்க்கம் வரப்போகிற அந்த கடைசி நூறு வருடத்தில் தான் இறைவன் வந்து நம்மளை சொர்க்கத்துக்கு தயார்படுத்துகிறார். சொர்க்கத்தில் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்னா என்னன்னே தெரியாது. அப்படி பரிசுத்தமாக இருந்ததுனால தான் அவங்கள கோயில் கட்டி கும்பிட்றோம். இதே பாரத பூமி சொர்க்கமாக இருந்தது. பைபிள் குரானில் சொன்ன மாதிரி சிங்கமும் பசுவும் ஒன்றா தண்ணி குடிக்கிற அந்த அற்புதமான பூமியாக நம்ம பாரத பூமி தான் இருந்துச்சு. அங்கே வாழ்ந்தவர்களை தான் தெய்வங்கள் அப்படின்னு இந்துக்கள் கோயில் கட்டி கும்பிட்றோம். எங்கே போனாங்கன்னா எங்கேயும் போகல, அவங்களே மறுஜன்மம் எடுத்து எடுத்து இதே பூமி அடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் நரகமாகும்போது காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தில் விழுந்து சக்தியை எல்லாம் இழந்து சாதாரண மனிதர்களாக அசுர குணம் நிரம்பியவர்களாக மாற மாறுறாங்க. அதனால் எல்லாத்தையும் இழக்கிறாங்க. க சொர்க்கத்தில் இருந்த அழகு, ஆரோக்கியம், செல்வம், அங்கே தங்க செங்கற்களால் கட்டப்பட்ட மாட மாளிகையில் இருப்பாங்க. எல்லாத்தையும் இழந்து நிற்கிற நீங்களும் நானும் தான் அது அப்படிங்கிறத நமக்கு ஞாபகப்படுத்த தான் கடைசி நூறு வருடம் இறைவன் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். ஸோ இன்றைக்கி மனிதர்கள் வந்து காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இந்த ஐந்து விகாரத்துக்கு அடிமையாக இருக்கிறாங்க. இந்த ஐந்து விகாரத்தை தான் மாயை, ராவணன், சாத்தான் இப்படி பல பேர்களால் பல மதங்களில் சொல்லப்படுது. அவனுக்கு இன்றைக்கி மனிதர்கள் அடிமையாக இருக்கிறாங்க. அப்போ ஒருத்தர் நமக்கு துக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா கோபம் வருது இல்லையா? அப்போ என்ன அர்த்தம்? மாயை வெளிப்படுது. அப்போ மாயைக்கு நீங்கள் அடிமையாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஆனால் திருப்பி அவங்களுக்கு துக்கம் கொடுக்கலன்னு வச்சுங்களா, அந்த மாயையை நீங்கள் அடிமையாக்கிட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ அப்போ இது உங்களுக்கு சந்தோஷத்தை தானே கொடுக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் என்னென்னா, மறுபடியும் உங்களை அழியக்கூடிய உடம்பு கிடையாது நான், இதை இயக்கக்கூடிய ஆத்மா நான். ஆத்மானா உயிர், அது புருவமத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்கினால் தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. அந்த ஆத்மாவின் தந்தை தான் கடவுள். அவரை தான் சிவபெருமான இந்துக்களும் அல்லான்னு முஸ்லீம்களும் பரமபிதான்னு கிறிஸ்தவர்களும் சொல்கிறாங்க. கடவுள் ஒருவரே. அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். அவருடைய குழந்தை நான். நானும் வெறும் ஆத்மா தான், உடம்பே எனக்கு கிடையாது அப்படின்ற உணர்வில் இருங்க. ஏன்னா உடல்ன்ற உணர்வில் வந்து தான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தில் விழுந்தோம். சொர்க்கத்தில் உடல் உணர்வு இல்லாததுனால தான் அங்கே இருக்கிற யாருக்குமே காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரமே அப்படின்னா என்னன்னே தெரியாது. அதனால தான் பூஜிக்க தகுந்தவர்களாக இருந்தாங்க, ஆனந்தமாக இருந்தாங்க. அந்த பாரத பூமி சொர்க்கமாகவே இருந்தது. எப்போ அவங்களுக்குள்ள காமம், கோபம்ன்ற அந்த சாத்தான் வந்துச்சோ அப்போ தான் நிம்மதி போக ஆரம்பிச்சுது அப்படின்னு சொல்கிறார். ஸோ அப்போ நாம் இப்போ சொர்க்கத்துக்கு போயிட்டு இருக்கிறோம் அப்படின்ற அந்த சந்தோஷத்தில் இங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை இழக்கிறது நமக்கு வலியை கொடுக்காது. ஏன்னா அந்த விஷயங்கள் என்னதுன்ற உணர்வே உங்களுக்கு இருக்காது. அதை மறக்கணும் இறைவன் நினைவில். ஸோ அதுதான் இறைவன் கொடுக்குற ஞானம். ஸோ விஜய் அவர்கள் வந்து அரசியலும் இருக்கிறதுனால அடுத்து அதை பற்றியும் பேசணும் இல்லையா? ஸோ அதையும் பேசுகிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, லைஃப்பில் முன்னேறதுக்கு நல்ல நண்பர்கள் இருக்கிறாங்களோ இல்லையோ, வலுவான எதிரிகள் இருக்கணும். சும்மா வரவங்க போகிறவங்களெல்லாம் வந்து எதிர்த்துட்டு இருக்க முடியாது. ஸோ வலுவாக இருக்கிறவங்கள தானே எதிர்க்கணும், எதிர்க்க முடியும். அப்போ தானே நாமளும் ஜெயிக்கிற அளவுக்கு வலிமையாக இருக்கிறோம்னு அர்த்தம் அப்படின்னு சொன்னார். ஸோ இது வந்து அரசியலுக்காக அவர் பேசுகிறாரு. பட்டு ஜென்ரலாக இதை வந்து கரெக்டாக பாசிட்டிவாக எடுத்துக்கணும் அப்படின்னா, லைஃப்பில் முன்னேறணும்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது இலக்கு இருக்கணும். அந்த இலக்கை நோக்கி நம்ம பயணிக்கணும். ஸோ எதிரி வந்து வாழ்க்கைக்கு மேபி அரசியலுக்கு அது ரைட்டாக இருக்கலாம், பட் ஜென்ரலாக தனி மனித வாழ்க்கைக்கு இது நம்ம வாழ்க்கையை அழிச்சிடும் எதிரிகள் இருந்தால். ஸோ நமக்கு எதிரி இருக்கிறாங்க அப்படின்னா ஓகே, கர்ம கணக்குனாலையும் வரும், சில சமயம் நம்முடைய குணம் சரியில்லாட்டினாலும் வரும். ஸோ கர்ம கணக்குனால் வர்றதையும் நம்ம சரி பண்ணணும். மெயினாக நம்ம குணத்தினால நமக்கு எதிரி உருவாகிறான்னா நம்ம குணத்தை நம்ம மாற்றிக்கணும். ஸோ எதிரியை நண்பராக்கிறது தான் ஒரு மிகப்பெரிய கலை. எதிரிகளே இருக்கக்கூடாது நமக்கு அப்படின்னு கடவுள் சொல்கிறார். எப்படி கடவுள் எல்லோருக்கும் சொந்தமோ அது மாதிரி கடவுள்கிட்ட நேரடியாக ஞானத்தை எடுக்கிற பிரம்மகுமார் குமாரிகளாகிய நாமளும் எல்லோருக்கும் சொந்தம் அப்படின்ற உணர்வு எல்லோருக்கும் வரணும். அதனால் உங்களுக்குள்ள யார் மேலேயும் எந்த விதமான வெறுப்புணர்வும் இருக்கக்கூடாது அப்படின்னு கடவுள் சொல்கிறாரு. அடுத்தது இதில் பார்த்திங்கன்னா ஒரு இதையே ஒரு ஆன்மீகமாகவும் மாற்றி சொல்லலாம். விஜய் அவர்கள் சொல்கிற மாதிரி வலுவாக இருக்கிறவங்கள எதிர்த்தா தானே நாம் வலிமையாக இருக்கிறோன்னு அர்த்தம் அப்படின்னு. ஸோ அப்படி ஒரு வலிமையான ஒரு எதிரி இருக்கிறோம் ஒட்டுமொத்த மனித இனத்துக்கும், அதுதான் ராவணன். காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், இந்த ஐந்து விகாரம் ஆணிடமும் இதே ஐந்து விகாரம் பெண்ணிடம் உள்ள இணைந்த ரூபம் தான் பத்து தலை ராவணன். அவன் அவன் வளர்றதுக்கு உரம் போடுறதே எது தெரியுமா? நம்ம உடம்புன்னு நினைக்கிற அந்த எண்ணம் தான். ஸோ அதுக்கு தான் நான் உடம்புன்றதை மறந்து வெறும் ஆத்மான்ற உணர்வில் இருக்கணும். இருந்தால் உடலை பார்த்தால் தானே காமம் வரும். உடல் என்னதுன்னு நினைக்கும் போது தானே அந்த ஒரு அகங்காரம், கோபம், பற்று, பேராசை எல்லாமே வரும். ஸோ நான் உடம்பே கிடையாது, வெறும் ஆத்மான்ற உணர்வில் இருந்து மிகப்பெரிய எதிரி இந்த மனிதர்களை, சொர்க்கத்தில் வாழ்ந்த தேவதைகளாக இருந்தவர்களை இன்றைக்கி துக்கம் நிரம்பியவர்களாக அனைத்தையும் இழந்தவர்களாக மாற்றின மிகப்பெரிய எதிரி, மனித இனத்தின் எதிரி இந்த ராவணன். சாத்தான், மாயான்னு மற்ற மதத்தில் அவனை தான் சொல்கிறாங்க. மற்றபடி பத்து தலையை தூக்கிட்டு எவனும் கிடையாது. ஸோ அவனை நாம் வந்து எதிர்க்கணும்.
எதிர்க்கிறது இல்லை, அழிக்கணும், இருக்கிற இடம் தெரியாமல். ஸோ அதனால தான் இந்த நரகத்தை தான் ராவண ராஜ்யம்னு சொல்கிறோம். இது முடிந்து வரப்போகிற சொர்க்கத்தை தான் ராமராஜ்யம்னு சொல்கிறோம். அதை உருவாக்கத்தான் கடவுள் வரார். ஸோ அதனால தான் நிறைய இந்து கதைகள் பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ராஜடியாக, இந்து மதம் மட்டும் இல்லை, எல்லா மதத்துடைய கதையுமே பார்த்திங்கன்னா ட்ராஜடியாக தான் இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஒரு ட்ராஜடியெல்லாம் கிராஸ் பண்ணாலும் மனம் அமைதியாக இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும். அது இறைவனுடைய நினைவிலே இருக்கிறதன் மூலமாக மட்டும்தான் சாத்தியம். உதாரணத்துக்கு வந்து சதி தேவி கதை பார்த்திங்கன்னா, பார்வதியுடைய ஒரு அவதாரம் சதி. அவங்கள அவங்கள அவங்க வந்து சிவனை கல்யாணம் பண்ணுறாங்க. அது சதியுடைய அப்பாவுக்கு பிடிக்காது. அவர் ராஜாவாக இருப்பார். அவர் ஒரு யாகம் வளர்ப்பார். அதுக்கு வந்து சிவனை கூப்பிட மாட்டாங்க. அதனால் கோபத்தில் அவங்க போவாங்க. இது வந்து அந்த கதைப்படி அப்படி வரும். அதுக்கு பின்னாடி ஆன்மீக ரகசியம் அடுத்தது சொல்கிறோம். ஸோ அப்போ இவங்க போய் ஏன் என் கணவரை கூப்பிடலன்னு அவனை நான் எதுக்கு கூப்பிடணுன்ட்டு கண்ணாப்பின்னு சிவனை திட்டுறாங்க. உடனே என் கணவனுக்கு மிகப்பெரிய அவமானம் வந்துடுச்சு என்னால் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் அந்த நெருப்பில் விழுந்துருவாங்க. விழுந்து எரிஞ்சு சாம்பலான பிறகு சிவன் கேள்விப்பட்டு வந்து தோள் மேலே பார்வதியுடைய எரிஞ்ச உடலை போட்டுட்டு டான்ஸ் ஆடுவார். ஸோ அந்த அவருடைய கோபத்தை அணிக்கணும் அணைக்கணும் தணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக விஷ்ணு வந்து ஸ்வதர்ஷ்ண சக்கரத்தினால அந்த சதிதேவியுடைய உடம்பை வெட்டுவார். அப்போ எந்த இடத்துலலாம் அது விழுந்துச்சோ அதுதான் சக்தி பீடங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதோடைய அர்த்தம் என்ன உண்மையிலே அப்படின்னா, இது ட்ராஜடி கிடையாது. அதாவது இறைவனுக்கு உடல் கிடையாது இல்லையா? இப்போ ஒரு பணக்கார பையனுக்கு பணக்கார பொண்ணை தான் பார்ப்பாங்க இல்லையா? சமமாக தானே இருக்கும் ஜோடி. அந்த மாதிரி கடவுள் மணமகனாக வரார், மணமகள்களாகிய ஆத்மாக்களை எல்லோரையும் அழைச்சிட்டு போகிறதுக்கு. அப்போ அவருக்கு ஜோடியாக இருக்கிறவங்கள தான் அழைச்சிட்டு போவார். ஸோ அவருக்கு ஜோடியாக அவருக்கு சமமாக யார் இருப்பா? அவர் எப்படி உடம்பு இல்லாமல் இருப்பாரோ அதே மாதிரி உடல் உணர்வு இல்லாமல் இருக்கிறது. உடலில் இருப்போம், ஆனால் உடல்ன்றதை மறந்து இருக்கணும். ஸோ அப்படி உடல்ன்ற உணர்வை உண்மையிலே மறந்துட்டீங்களா அப்படிங்கிறது சோதிக்கப்படும். காமத்தை தூண்டக்கூடிய சூழ்நிலை, கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தை தூண்டக்கூடிய சூழ்நிலை வரும்போது கொஞ்சம் கூட தூண்டப்படாமல் இருந்தால் நீங்கள் ஆத்ம ஜோதியாகவே நான் இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நிரூபிச்சிட்டீங்க. ஸோ அப்படி இருந்தால் தான் இறைவனுக்கு ஜோடி, இறைவனுக்கு மிக பிரியமானவர் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ அங்கே உண்மையில் என்ன ஆகுதுன்னா, சதிதேவி ராவணனை எரிக்கிறாங்க இல்லையா? உடல் உணர்வு தான் ராவணன். ஸோ அந்த உடல் உணர்வை எரிக்கிறது பக்தியில் எப்படி காட்டுறது? அதனால் உடம்பே எரித்த மாதிரி காட்டிடுறாங்க. ஸோ அதனால தான் அவங்களுக்கு கோயில், இந்து தெய்வங்களுக்கு கோயில்ன்றதெல்லாம் இந்த கடைசி நேரத்தில் ராவணனை ஜெயித்து சொர்க்கத்தை உருவாக்குறதுக்கு காரணமாக இருந்தவர்கள், அவங்கள கோயில் கட்டி கும்பிட்றோம்.
அடுத்தது விஜய் அவர்கள் சொல்கிறாங்க, மக்களுக்காக பேசுகிறதோடு நிறுத்திக்கக்கூடாது, அதை செய்யணும், எல்லாத்தையும் விட முக்கியம் செய்கிறது தான் சொல்லணும். ஸோ அவர் அரசியல் ரீதியாக சொல்கிறார், அது எல்லோருக்குமே புரியுது. ஆனால் இதே இந்த ஞானத்தை நாம் கொடுக்குறோம் இல்லையா, வாயால் சொல்கிறோம், அதோடு நிறுத்தக்கூடாது. நாமளும் ராவணனை வென்றவராக மாறணும். ஸோ நாம் எதை செய்கிறோமோ அதை தான் சொல்லணும். அடுத்தது two thousand twenty six history repeats itself, let's be prepared to embrace embrace it for the people அப்படிங்கிறார். ஸோ அவர் வந்து அந்த எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததை சொல்கிறார், அதே மாதிரி இப்போவும் வரும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸுன்ட்டு அடிக்கடி சொல்லுவாங்க நிறைய பேர். ஆனால் உண்மையிலே ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ். இந்த ஐந்தாயிரம் வருடம் வந்து ஒரு நாடகம் அல்லது சினிமான்னு சொல்லலாம். சினிமா எத்தனை தடவை போட்டாலும் திரும்ப திரும்ப அதே தான் வரும். அதே மாதிரி தான் இந்த ஐந்தாயிரம் வருடத்தை ஒரு கல்பனும் இதில் என்ன நடந்துச்சோ அதே தான் திரும்ப அடுத்த கல்பத்தில் நடக்கும். ஒவ்வொரு கல்பத்துலேயும் அதே தான் நடக்கும் துல்லியமாக. இல்லை, இப்போ எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தார், அதே மாதிரி விஜய் ஆட்சிக்கு வர்றார். ஆனால் இது வந்து எம்ஜிஆரே வரல மறுபடியும். ஆனால் இங்கே மீண்டும் அதே தான் நடக்கும். உதாரணத்துக்கு அஞ்சாயிரம் வருஷம் முன்னாடி இதே நாள் இதே நேரம் இதே வீடியோவை தான் நான் போடுறேன். ஐந்தாயிரம் வருடம் கழிச்சும் இந்த நேரம் இதே தான் நடக்கும். ஸோ நீங்களும் இப்போ எந்த உடம்புல இருக்கிறீங்களோ அதே உடம்புல இருந்து தான் பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு துல்லியமாக இருக்குது. பாருங்களேன், விஜய் அவர்கள் அரசியலை வச்சு பேசுகிறாரு, ஆனால் அதுக்குள்ளேயே எவ்வளோ ஆன்மீகம் இருக்குது பாருங்க. இதுதான் ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா விஜய் அவர்கள் நடித்த சுறா அப்படிங்கிற படத்துடைய பாட்டு தான் நினைக்கிறேன். அதில் வந்து ஒரு பாட்டு வரும், நான் யார் ஜொலிக்கும் நட்சத்திரம் அப்படின்ட்டு. ஸோ ஆத்ம பாடம் வருது. ஆனால் அதை நினைத்து அவங்க எழுதலை, ஆனால் அதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு பாருங்க. ஸோ அந்த மாதிரி தான் விஜய் அவர்கள் பேசுனதில் இது இருக்குது. அப்போ மக்களுக்காக let's be prepare to embrace it, embrace all the pain, இல்லையா? எல்லா வலியையும் சுமப்பதற்கு அல்லது சிலுவை சுமப்பதற்கு தயாராக இருங்க. ஏன்? மக்களுக்காக. ஸோ அங்கே இயேசுடைய கதையை இப்போ இறைவனுடைய ஞானத்தை நேரடியாக கேட்பவர்கள் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தை கொஞ்சம் கூட வரவிடாமல் இருக்கிற இடம் தெரியாமல் அழிக்கிறது. ஆனால் அது அந்த மாதிரி வலியை கொடுப்பார்கள் சுற்றி இருக்கிறவங்க. ஆனாலும் அமைதியாக ஏற்றுக்கிறது. எதுக்காக? இந்த பூமியை சொர்க்கமாக்குறதுக்காக. சொர்க்கமாக்குனா மனிதர்கள் மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுக்கும் அதனால் நன்மை இருக்குது. அதனால தான் கோயில் கட்டி கும்பிட்றாங்க. சரி, அடுத்தது விஜய் அவர்களை கேட்குறாங்க, நீங்கள் விட்டுட்டு போகிற இந்த இடத்த யாருமே நிரப்ப முடியாதுன்னு நாங்கள் நம்புகிறோம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் யார் யார் எந்தெந்த இடத்துல யார் யாரை எந்தெந்த இடத்துல வைக்கணும்னு அவங்களுக்கு தெரியும், அவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்கிறார். ஸோ இதில் கூட ரகசியம் இருக்குது. என்ன அப்படின்னா, யார் யாரை எந்தெந்த இடத்துல வைக்கிறது அப்படின்றது ஒன்று சொல்கிறாங்க இல்லையா? இப்போ என்ன தான் திறமை அது இதுன்னு சொன்னாலும் எல்லாத்துக்கும் மேலே புண்ணிய கணக்குன்னு ஒன்று இருக்குது. இப்போ செ நிறைய இடங்களில் பார்க்கலாம். இப்போ ஒரு காலேஜில் படிக்கிறாங்க, அந்த காலேஜ் ஓனருடைய பையனும் அங்கே படிக்கிறான்னு வச்சுக்கலாம். அவனுக்கு வந்து எல்லாருமே ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அவன் பின்னாடி ஜால்ரா அடிக்கிறதுக்கு ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஏதோ அவனுக்கே வேலை பார்க்குற மாதிரி நடந்துக்குவாங்க. அது சிலருக்கு வந்து எரிச்சலாக இருக்கும். ஆனால் யார் யாரை எங்கெங்கே வைக்கணும் அப்படின்னு இந்த நாடகத்துக்கு தெரியும். அது கரெக்டாக நடக்கும். ஒருத்தர் வந்து அந்த மாதிரி இப்போ ஒரு பெரிய பதவியில் இருக்கிறவங்களுடைய மகனுக்கும் அந்த மரியாதை கிடைக்கும். அந்த மகன் எதுவுமே பண்ணலை, பட் அவங்களுக்கு பிறந்திருக்கிறான்ல. ஏன் பிறந்திருக்கிறான்னா புண்ணிய கணக்குனால பிறந்திருக்கிறான். ஸோ இதை எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த மாதிரி ஒருத்தவங்க வரும்பொழுது அவங்கள பார்த்து பொறாமைப்படுறது, வெறுக்கிறது தேவையற்றது. ஏன்னா அவன் புண்ணியம் செஞ்சு அந்த புண்ணியத்தின் பலனை தான் அனுபவிக்கிறான், சும்மா வரல. அதுக்கான உழைப்பு புண்ணியம் பண்ணியிருக்கிறான். ஸோ அதை புரிஞ்சுக்கணும். ஸோ அடுத்தது வந்து எப்போவுமே கம்மியாக பேசுவீங்க, இப்போ உங்கள் பேச்சில் இருக்கக்கூடிய ஆர்வம், வீரம், ஆளுமை இதெல்லாம் வேறு லெவலில் இருக்குது, இந்த மாற்றத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு விஜய் அவர்கள் வந்து க்யூட்டாக சிரிச்சுக்கிட்டே கப்பு தான் அப்படின்ட்டு ஏற்கனவே ஒரு ஆடியோ லஞ்சில் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படின்ட்டு கேட்குறாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வேர்ல்டு கப் இருக்குது அப்படின்னு கேஷுவலாக சொல்கிறார். அப்புறம் கடைசியில் கப்பு முக்கியம் அப்படின்னு போகிறார். ஓகே, இது புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சுனாங்க. ஸோ அதை இப்போவும் சொல்கிறார், ஞாபகப்படுத்துகிறார், நீங்களே தானே அதை கேட்டீங்க, இப்போவும் அதே பதில் தான், கப்பு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இங்கே வந்து இந்த மாயை, காமம், கோபம் இதை தூண்டக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும்போது நிறைய இழக்க வேண்டியிருக்கும், அவமானப்பட வேண்டியிருக்கும். ஆனால் கப்பு முக்கியம் அப்படிங்கிறது ஞாபகம் இருக்கணும். இங்கே கப்புன்றது சொர்க்கத்தின் மிக உயர், ஏன்னா எந்த அளவுக்கு எதுலேயும் மாயையை வந்து கொஞ்சம் கூட தலையெடுக்க விடாமல் நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சொர்க்கத்தில் மிக உயர்ந்த பதவி கிடைக்கும். அதுதான் ஸ்ரீ நாராயணன் பதவி. ஸோ அதனால தான் ஆயிடுச்சு டைமு. இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி இல்லையா, சொர்க்கவாசல் திறப்புழா இருக்கும். அப்படின்னு அர்த்தம் சொர்க்கத்தின் முதல் மகாராஜா சொர்க்கத்தின் வாசலை திறந்தால் உள்ள ஆட்சி செய்கிறார் விஷ்ணு. அப்படி நீங்களும் ஆகலாம், முயற்சி தான் இல்லையா. அப்படியே சிவபெருமான் எப்படி இருக்கிறாரோ அதே மாதிரி பரிசுத்தமாகணும்.
எந்த விதமான வீண் எண்ணமும் யார் மேலேயும் வரக்கூடாது. எல்லோரும் நல்லா இருக்கணுன்ற அந்த சுபமான எண்ணம், இதைத்தான் இறைவன் தினம் தினம் அவருடைய ஞானத்தில் போதிச்சிட்டே இருக்கிறார். அதை தான் முரளின்னு சொல்லுவோம். எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்குது. அதோடைய லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஸோ இங்கே வந்து அடுத்தது நாங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் என்னென்ன ஞாபகம் இருக்குது அதை சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு ரேப்பிட் ஃபயர் மாதிரி கேட்குறாங்க. அதில் ஆளப்போகிறான் தமிழன் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து சீக்கிரமே நடத்தி காட்டுவாங்க அப்படின்றாங்க. ஆக்சுவலாக ஒரு விதத்தில் வந்து இந்த தமிழன் தமிழ் உணர்வு இருக்குது இல்லையா, அது மிருகத்தனமாக மாறும். ஸோ இன்றைக்கி கூட அந்த மாதிரி ஒரு வடநாட்டு சகோதரரை வந்து கத்தியாலே வெட்டுறாங்க. அந்த வீடியோவே வந்திருக்கு சோஷியல் மீடியாவில். ரொம்ப கொடூரமாக இருக்குது. ஸோ எதுக்காக வெட்டினாங்களோ என்னவோ தெரில. பட் ஆனால் அந்த சகோதரன் ஒரு வட மாநிலத்தை சார்ந்தவன்றதுனால இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு இந்த தமிழ் வெறி வந்து ஒரு மிகப்பெரிய கா காரணம். ஸோ அந்த உணர்வு வந்து நான் இறைவனுடைய குழந்தை அப்படிங்கிற ஒரு போதை மட்டும்தான் இருக்கணும். இந்தியன்ற போதை கூட எப்படி இருக்கணும்னா, சொர்க்கமாக இந்தியா இருந்தது பாருங்கள், அந்த இந்தியாவை சார்ந்தவன் நான் இருக்கணும். ஏன்னா அங்கே வந்து இந்த மாதிரி அந்த வெறி இதெல்லாம் இருக்காது. ஸோ ஆளப்போகிறான் தமிழனில் ஆளப்போகிறான் இந்தியன், பாரதவாசி, எதை ஒட்டுமொத்த உலகத்தையும். அதுதானே பெருமை இல்லையா? ஏன்னா சொர்க்கத்தில் ஆக்சுவலாக பாரத பூமி மட்டும்தான் இருக்கும், மற்ற இடங்களும் இருக்கும். பட் மனிதர்கள் வசிக்கிற இடமாக பாரத பூமி மட்டும்தான் இருக்கும். மற்றதெல்லாம் நமக்கு ஒரு பிக்னிக் பிளேஸ் மாதிரி சுற்றி பார்த்துட்டு வருவோம். இன்னும் கூடிய விரைவில் அது வரப்போகுது. அடுத்தது வந்து வெற்றி அப்படின்னு ஒரு வேர்டு கேட்டாங்க. அதுக்கு விஜய் அவர்கள் வந்து பணிவுன்னார். தோல்வினாங்க, அதுக்கு அவர் தொடர் முயற்சினார். ஸோ இது சூப்பர் இல்லையா? வெற்றி வரும்போது பணிவு முக்கியம். அது கடவுளே பிரம்மகுமாரிகள் மூலமாக சொல்லும் பொழுது சொல்வார், இந்த கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாதுகாப்பு கவசமே பணிவு தான் அப்படின்னு சொல்லுவார். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். வார்த்தையில் அந்த பணிவு இருக்கணும். ஒரு எம்ஜிஆர் பாட்டில் கூட வரும், பதவி வரும்போது பணிவும் வர வேண்டும் துணிவும் வர வேண்டும் தோழா அப்படின்ட்டு. அதுமாரி தோல்விக்கு தொடர் முயற்சின்னர். அது கரெக்டு தான் இல்லையா? தோல்வி வர்றது ஓகே, இதுக்கு முன்னாடி என்ன பாவக்கணக்கு இருக்கலாம், ஆனாலும் நம்பிக்கை வச்சு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன் அப்படின்னா எவ்வளோ நேரத்துக்கு தோல்வி வந்துட போகுது? அந்த பாவக்கணக்கு இருக்கிற வரைக்கும் தானே. அந்த பாவக்கணக்கு இருக்கிற வரைக்கும் நீங்கள் முயற்சி பண்ண பண்ண நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுது. அந்த கணக்கு முடிஞ்ச உடனே வெற்றி வர ஆரம்பிச்சிடும் இல்லையா? அது நிறைய பேருடைய வாழ்க்கையில் அப்படி பார்க்கலாம். விஜய் அவர்கள் கூட ஆரம்பத்தில் நிறைய படங்கள் ஓடாமல் தான் இருந்துச்சு. பூவே உனக்காகல இருந்து தான் பயங்கரமாக ஓட ஆரம்பிச்சிது. ஸோ அந்த தோல்வியில் தோண்டு அப்படியே போயிருந்தாருன்னா இன்றைக்கி இருந்த இலக்கை வந்து அடைஞ்சிருக்க முடியாது.
ஸோ ஆரம்பத்தில் விஜய் அவர்கள் சொன்னார் இல்லையா, நான் வந்து நன்றின்ற வார்த்தையை சொல்லிட்டு போக மாட்டேன், நன்றி கடனை தீர்த்துட்டு தான் போவேன். ஸோ இங்கே வந்து நம்மை சரியாக வழிநடத்துபவர் கடவுள் மட்டுமே. அவர் வந்திருக்கிறாரு. அவருடைய ஞானம் எல்லோரும் எடுக்கிறது கிடையாது, எல்லோரும் புரிஞ்சிக்கிறது கிடையாது. அந்த அளவு நான் கோடியில் ஒருத்தருக்கு தான் இந்த பாக்கியம் இருக்கும், பேசுகிறது கடவுள்னு புரிஞ்சிக்கிறது. ஸோ இவ்வளோ நேரம் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தாலே கண்டிப்பாக சொர்க்கத்தில் வாழ்ந்த தேவதையாக நீங்கள் இருந்திருந்தால் தான் இப்போ கேட்க முடியும், புரிஞ்சிக்க முடியும், முயற்சி செய்து மீண்டும் சொர்க்கத்துக்கும் வர முடியும். ஸோ அப்போ அப்படி அனைத்தையும் இழந்து பிச்சைக்காரனாக இருக்கக்கூடிய நம்மளை கோயில் கோபுரத்தின் உச்சத்தில் வைக்கிறார் கடவுள். அப்போ அதுக்கு என்ன நம்ம நன்றி கடன் செய்வோம்? ஒன்றும் இல்லை, கடவுளுக்கு சமமாக நாமளும் தூய்மையாகி பிறரையும் ஆக்கிறது தான் கடவுள்கிட்ட நேரடியாக படிக்கிற நாம் கடவுளுக்கு செய்யக்கூடிய நன்றி கடன் அப்படின்னு கடவுள் சொல்கிறார். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.